அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2, குரூப் 2Aக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் உலகில் முதல் பெண்மணிகள், இந்தியாவின் முதல் பெண்மணிகள் யார் யார் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாவித்ரி பாய் புலே இவங்கள எல்லாருக்குமே வந்து தெரியும். முதல் பெண் ஆசிரியர் இவர். இவரோட ஹஸ்பண்ட் நேம் வந்து ஜோதிராவ் புலே. இவர் ஃபஸ்ட்டு 1848ஆம் ஆண்டு பெண்களுக்கான முதல் பள்ளியை வந்து தொடங்குறாங்க. உலகின் முதல் பெண்மணிகள் இலங்கையில் சிரிமாவோ பண்டாரநாயக, இவங்க வந்து பிரதம மந்திரி. சோவியத் ஒன்றியத்தில் வாலெண்டினா தெரேஸ்கோவா, இவங்க வந்து விண்வெளியில் முதல் பெண்ணு. ஜப்பானில் பார்த்தோம் அப்படின்னா ஜன்கோ தபே எவரெஸ்ட் சிகரத்தை வந்து அளவிட்டவர். இங்கிலாந்தில் பார்த்தோம் அப்படின்னா சார்லோட் கூப்பர் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர். இவங்க எல்லாமே உலகத்தில் முதல் பெண்மணிகள். இந்தியாவில் முதல் பெண்மணிகள் பார்த்தோம் அப்படின்னா முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர்ஜி கார்வே 1916இல் 5 பெண்களுடன் பூனேவில் பல்கலைக்கழகம் வந்து தொடங்குறாங்க. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் வந்து விஜயலட்சுமி பண்டிட். மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் பார்த்தோம் அப்படின்னா சுஷ்மா ஸ்வராஜ். மாநிலத்தில் இளம் வயது அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ். அவர் வந்து 25 வயது இருக்கும்போது ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சராக வந்து இருந்தாங்க. சுதந்திர இந்தியாவில் முதல் பெண் ஆளுநர் யாருன்னா சரோஜினி நாயுடு. ஒன்றிணைந்த மாகாணங்களில் பொறுப்பாளராக அவர் இருந்தாங்க. ஐக்கிய நாடுகளில் பொது சபையில் முதல் பெண் தலைவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட் 1953. இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி 1966. முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி யாருன்னா கிரண் பேடி 1972. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா 1979. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் வந்து பச்சேந்தி பால் 1984. புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் யாருன்னா அருந்ததி ராய் 1997. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் 2007. மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் யார் அப்படின்னா சபாநாயகர் மீரா குமார் 2009. உச்ச நீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார் அப்படின்னா மீரா சாஹிப் பாத்திமா பிவி.
இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட். இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சிதா கிருபாலினி. முதல் பெண் காவல்துறை இயக்குனர் டிஜிபி யார் அப்படின்னா காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. இந்தியாவில் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராம். இந்தியாவில் முதல் பெண் நிதியமைச்சர் யாருன்னா நிர்மலா சீதாராம். இந்தியாவில் இருக்கிற முதல் பெண்மணிகள் பார்த்தோம் அப்படின்னா 19 பேர் இருக்காங்க. இன்னும் யார் யார் இருக்காங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.